பெரிய உறவுகளே, நேற்று வந்து ஒரு 2 வீடியோ பண்ணேன். அதாவது என்ன சொல்கிறது, கோபிநாத் சார் பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்புறம் இந்த டாக் பற்றி பேசியிருந்தாங்களா, அது கொஞ்சம் கொலாப்ஸாக தான் பேசியிருந்தேன். பேசி பதிவெல்லாம் பண்ணி ரீப்ளே நான் கேட்கும்போது சில இடங்களில் என்னை அறியாமையே கோபமாக சில வார்த்தைகள் எல்லாம் விட்டுருந்தேன். அது ரொம்ப சரிப்பட்டு வராது, அப்படியெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அது எங்கள் பையன் கேட்டுட்டு சொன்னால், இல்லைம்மா இந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னா, ஏன்னா எனக்கு இன்னும் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் தெரியாது, அதனால் அது சரி வேண்டாமா இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னா ரொம்ப யோசித்தேன். அப்புறம் நடுவில் கட் பண்ணி போடுறதுல எனக்கு எடிட்டிங் எல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. உடனே அந்த வீடியோவே அழிச்சிட்டு இப்போ நான் நேராக உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயமா பேசுகிறேன். என்னென்னா, ஒரு சீரியல் நடிக்கிற பொண்ணு இருந்துட்டு நிறைய நாய்களை பற்றி என்ன எந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்லுங்கள், நான் வர்றேன், 10 மணி ஆனாலும் என்ன 11 மணி ஆனாலும் நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன் பிடிக்கிறேன்னு சொல்லி நான் சொல்கிற இடங்களுக்கு 4 இடங்களுக்கு வந்தாலே போதும் மம்மணி, வேறு ஒன்றுமே நீ பண்ண வேண்டாம். கரெக்டாக அதில் நீங்கள் நாங்கள் சொல்கிற டைமில் முன்னாடி விட்டுறோம், நீ அந்த ரோடுகளில் போயிட்டு நீ முதல் முழுசாக வெளியே வா, சரியா? யாராவது ஒருத்தன் உனக்கு உதவி செஞ்சுட்டான்னா என்னன்னு கேளு, சரியா? சாய்பாபா காலனி கட்டுக்குள்ளே வா, சாய்பாபா காலனி ஒரு கட்டு விடக்கூடாது, எல்லா கட்டும் சுற்றிட்டு வா. அதில் எல்லா கட்டுக்கும் நீ போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், சரியா? இப்போ இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று கம்ப்ளைண்ட் ஏதாவது ரைஸ் பண்ணி அங்கே மாநகராட்சிக்காரங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்குறாங்களான்னு எனக்கு தெரியாது, சரியா? ஏன்னா நாங்கள் வண்டியில் சல்லுன்னு போவோம், மட மடன்னு வந்துடுவோம். நம்மளுக்கு பஸ்ஸில் போய் பஸ்ஸில் வர்றதாச்சு, நம்மளுக்கு இப்போ இருக்கிற பக்கம் அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்கிறது கிடையாது, சரியா? நாய் ஒட்டுக்கா கூடி தூங்க விடாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணி சத்தம் பண்ணாலும் கூட எந்திரிச்சு போய் நான் தான் மிரட்டி எல்லாம் துரத்தி விடுவேன். பசிச்சாலும் கூட சாப்பாடு வைக்கிறதா இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் கொண்டு போய் வைக்கிறது பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதுகளுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் இடம் காலி இடங்க நிறைய இருந்தது. அப்போ அது என்ன செய்ய, இந்த முள் மரங்க, இந்த காடு புதரு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஊருக்குள்ளே சாட் போட்டு போய் அப்படி போய் படுத்துக்கும். இன்றைக்கி வந்து எப்படின்னா ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்றுன்னு பக்கம் பக்கமாக வீடுக. எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, வாச வளம் வச்சு வீடு கட்டுறது இல்லை, மொத்தத்தையுமே வீட்டாக பண்ணி என்ன சொல் அருதி கருதி அப்படியே செவுரு வச்சு எடுத்து வீடாக பண்ணி உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா அவி வீட்லேயே இளவு விழுந்தாலும் கூட எப்படி வாசலில் போட்டு எடுப்பாங்கங்கிறது தெரியாது. என்னன்னு கேட்டால் ஒரு நல்ல காரியத்துக்காக இருந்தாலும் கெட்ட காரியத்துக்காக இருந்தாலுமே வாசல்னு ஒன்று இருந்துருச்சுன்னா வந்த சனம் வாசலில் குமிஞ்சு நின்று அருமையாக விசேஷத்தை பார்த்துட்டு போகும். 2 ரூமில் நீ வீட்டில் இருந்தீனாலும் கூட அந்த வீட்டுக்குள்ளே வந்து சனம் உட்காருதோ இல்லையோ, வாசலில் அந்த பந்தல் போட்டாலே நிறச்சி அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. சரியா? வாச வளவே இப்போ கிடையாது. ஒரு பாத்ரூம் இருந்தாலும் கூட அது புழக்கம் அதிகமாக தேவையில்லையா அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே அதுக்கு ஒரு டைல்ஸ் போட்டு, அதுக்கு ஒரு இதென்ன நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு டைல்ஸ் போட்டு அந்த வீட்டை ஒரு மேனுஃபேக்சரிங் மாதிரி எதையாவது பண்ணி உடனே அது வந்து என்ன பேச்சுலர்ஸ் தங்குறக்கு ரூமு அப்படின்னு சொல்லி போட்டு பொட்டி மாதிரி இருக்கிற வீட்டில் 2 பசங்களை 4 பசங்களை அடைக்கிறாங்க. விஷயம் புரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு பண பேய்த்தனமாக எதில் சம்பாதிக்கிறோங்கிறதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி வாடகை வந்தால் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையில் வாசல் இல்லாத வீடு தான் ரொம்ப நிறைய இருக்குது. அன்னைக்கெல்லாம் வாசலில் தூங்குனவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இன்னைக்கு யார் வீட்டு முன்னாடி ஒரு கட்டில் போட்டு உட்கார முடியுது? யார் வீட்டு முன்னாடி ஒரு உரம்பரை ஒரு 4-5 பேர் வந்தாங்க, வண்டியிலெல்லாம் ஒரு பக்குவமோ ஒரு வாசலில் நிறுத்திட்டோம், இன்னொரு பக்கம் எல்லாரும் பாய்தலாணி போட்டு படுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே ஒரு கேள்வி என்ன தெரியுமா, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க? என்ன எல்லாம் செத்து போன காலத்துலேயே இருக்கிறாங்க? யாரும் செத்த காலத்தில் இல்லை, எல்லாம் வாழ்கிற காலத்தில் தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் கட்டுட்டீங்க? என்ன 2000ல் பிறந்த பிள்ளைங்க ஒரு 20-25 பக்கம் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருந்தாக்கா எங்களுக்கு ஒரு 15 வயசு 16 வயசுல கல்யாணம் ஆயிருக்குமா? முதல்ல அதை புரிஞ்சு பழகுங்க. பிள்ளைகளுக்கு பொதுவாக ஆண்களுக்கு வயசு அதிகமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு எவ்வளோ வயசு கம்மியில் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த அவங்களும் அந்த ஃபேமிலியோடு அப்படியே வளர வளரவே அவங்களும் வளருவாங்க. ஆச்சா, இப்போ இதை பற்றி டீட்டெயில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், கால சூழல்கள் வந்து மாற மாற அன்னைக்கெல்லாம் நாங்கள் இருக்கிற சூழலில் வீடுகளுக்கு இடையில நிறைய காலி இடங்கள்லாம் இருக்கும். அதனால் நாய்க்கு அங்கே போய் படுத்துக்கும், பெருசாக வராது அவங்க. அதுவும் இல்லாமல் 8 மணிங்கும் போது அதிகபட்சமாக நான் சொல்கிற டைம் 8 மணிங்கும் போது அமுசு அடங்கிடும். 9 மணிக்கெல்லாம் ஆளுக்கு பெருசாக வெளியே நடக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இருக்காது. கடைகணி டீ கடைகள்லாம் திறந்துருக்கும், ஏதாவது ஒரு சோழினா போவாங்க வருவாங்க, அவ்வளோதானே தவிர இந்த அளவுக்கு வந்து இடமே நாய்களுக்கு கூட இல்லாமல் ரொம்ப என்ன சொல்கிறது நெருக்கமான சூழல் அப்போ கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற வாகன நெரிசல் அன்னைக்கு இருந்ததா? அது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு விஷயங்களை இன்னொன்றும் புரிஞ்சுக்கணும். இந்த மிருகங்கள் வகையிலேயே பார்த்தாலும் கூடி இந்த காடுகள் ஓரமெல்லாம் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு மன்னனின் வேலை என்ன தெரியுமா? காடுகளில் இனப்பெருக்கம் அதிகமாயிருச்சு, நாய் நரிகள்லாம் ரொம்ப அதிகமாக தொல்லை பண்ணுது, மாடு கன்றுகளை இழுத்துட்டு போயிடுது, குழந்தைகளை பிடிக்கிறக்கு வருது அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே காவலுக்கே ஆள் போட்டிருந்தாலும் ரொம்ப அதிகமாக வரும்போது அந்த பீரியட் டைம் இத்தனை மாதத்துக்கு ஒருக்கான அவங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி அந்த காலத்தில் நரி நாய்களை எல்லாம் கொன்னாங்க, பன்னி முதற்கொண்டு கொன்னாங்க. என்னென்னா விவசாயம் பண்ணுறதோட இதுலேயே ஆகட்டும், ஏன்னா காடு தான், காடு மாதிரி தான் இருக்கும், காடும் வீடு கலந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ஊருக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எல்லைப்புறம் அமைச்சு அங்கேருந்து எல்லா மிருகங்களையும் கட்டுமானப்படுத்திட்டு வந்தாங்க. சரிங்களா? அது ஆதி காலத்துல இருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி தான் உயிரை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மனுஷ மக்களுக்கு தேவையானதுக்கு எங்கே போய் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் இந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு போகிறக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு தகுதியுமே இல்லை. ஆனால் இந்த நாயை பிடிச்சிட்டு தொங்குறேன், அதை பிடிச்சிட்டு தொங்குறேன், இதை பிடிச்சிட்டு தொங்குறேன், நாய் சும்மா சொல்கிறீங்க, நாய் துரத்திட்டு வந்தால் யாராக இருந்தாலும் பயப்படத்தான் செய்வாங்க, யாராக இருந்தாலும் ஓடத்தான் செய்வாங்க. சரிங்களா? அதே சமயம் நான் ஒரு நாள் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நான் உட்காந்துருக்கேன். நார்மலாக காமனாக பார்க்குற இதில் தான் உட்காந்துருக்கேன். அங்கே ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. பார்த்தாக்கா இந்த இடத்துல இருந்து நல்லா பாருங்க, இங்கிருந்து இது வரைக்கும் நாய் கவ்வி எடுத்திருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய நாயின்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்போ எவ்வளோ தூரம் அந்த நாயை அந்த பையனை கடிச்சிருக்குதுன்னு. ஐயோ, அந்த இடம் பிஞ்சு போய் எலும்போட வரான். என்னால் அந்த இதையை வந்து என்னால் பார்க்கவே முடியல. அப்படியே கண்ணை பொத்திட்டேன். இதுக்கு என் பக்கத்தில் என் பொண்ணு குழந்தை அவள் உட்காந்துருக்கா. நான் கண்ணை பொத்துனா ஆனால் அவள் அதை தைரியமாக அவள் பார்க்குறான். ஆனால் நான் கண்ணை பொத்திட்டு, சாமி அவங்க போயிட்டாங்களான்னு பாடுறா தங்கம் அப்படின்னு நான் சொல்லி போட்டு சொல்கிறேன். அந்த பையனுக்கு வாழ்க்கையே போச்சுல்ல. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கையே இப்படி ஆடுது, இப்படி இந்த கையை அப்படியே ஆடுது. அந்த மாதிரி வந்தாங்க. இப்போ சமீபமாக எங்கள் பொண்ணு காலேஜில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக காலையில் நேரத்தில் எங்கேயோ கிளம்பி போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2:30 மணி இருக்கும் நைட்டு. நான் கிளம்பி பிள்ளைய கூட்டிகிட்டு, ஏன்னா எனக்கு வண்டி டூ வீலர் வசதியும் இல்லை, அந்த நேரத்தில் வண்டி வசதிகளும் இது கிடையாது. எங்கள் வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நான் வண்டி கேட்டேன். பட் அவங்க வெளியில் வந்து பார்த்துட்டு, ஏன்னா எனக்கு கொடுத்து உதவக்கூடிய என்ன சொல்ல சரியான ஒரு நெருக்கமுடைய ஒரு உறவுகிட்ட தான் நான் அந்த வண்டியை ஒரு நிமிஷம் வண்டி கொடு, பிள்ளையை கொண்டு போய் நான் அவினாசிலிங்கத்தில் இறக்கி விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது இந்நேரத்தில் இந்நேரத்துலன்னு திரும்ப திரும்ப எங்களை பார்த்துட்டு இந்நேரத்தில் இந்நேரத்துலங்கிற பதில் வந்தது. அப்புறம் ரொம்ப 2 தடவை அது 2 நிமிஷம் அந்த பதிலே சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி போட்டு என் மகளை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே கையில் என்ன தடி கிடைக்கும்னு நான் நினைக்கிறதுக்கு இல்லை, இந்த ஓலை பதறு கிடந்தது, அதை எடுத்து கையில் சுருட்டி எடுத்து கையில் பிடிச்சிக்கிட்டு நாய்கள் துரத்தாத நாய்கள் இல்லை, அதை வச்சுக்கிட்டே தட்டிகிட்டே நான் எங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன், தடாகம் ரோடு டிவிஎஸ் நகர்லேருந்து என் மகளோட நான் நடந்து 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 எங்கே போகிறேன், அவினாசிலிங்கம் காலேஜ் போய் நான் என் மகளை அந்த பஸ் ஏற்றி விட்டு போட்டு நான் வரேன். சரிங்களா? அதுக்குள்ளே எத்தனை நாய் துரத்துச்சு, எத்தனை நாய்க்கு பயந்துட்டு நாங்கள் 3 பேரும் அந்த பயணம் பண்ணோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சரியா? நீங்கள் 2 மணிக்கு போகிறீங்க, 3 மணிக்கு, உங்களுக்கெல்லாம் சோழியே இல்லையா? நீங்களாம் பார்ட்டி முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் வருவீங்க, ஏன்னா காருக்குள்ளே வருவீங்க.
அல்லது 10 பேரோட சேர்ந்து வருவீங்க. அது நமக்கு தேவையில்லை. ப்ராக்டிக்கலாக இருக்கிறவங்க ஏழை வாழைங்க ஒரு நல்லது கெட்டது புரிஞ்சு ஒரு பக்கம் போகணும் வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஓடுறவங்க ஒடியாறவங்க இருக்கிற பக்கம் சில சூழல்கள் நெருக்கடி ஆகும்போது சட்டம் அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து சில மக்களுக்கு தேவையான பாதுகாப்புகளை பண்ணுறது தப்பில்லை. இப்போ நாய்களை கொல்லணும்னா ஒரு கட்டத்துக்கு ஒரு காலகட்டத்தில் கொண்டுட்டு தான் இருந்தாங்க. அப்போ ஒரு மட்டு இருந்தது, அப்போ வந்து ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கட்டுப்பாடு இல்லை. அன்றைக்கெல்லாம் தேவையில்லாமல் இருந்த நாய்களை, தெருவு சுற்றுற நாய்கள், வெறி பிடிச்ச நாய்கள்னு பார்த்து பார்த்து நாய்களை பிடிச்சிட்டு போய் கொல்லத்தான் செஞ்சாங்க. அது வந்து மறுக்க முடியாது. சரியா? இன்றைக்கி நீங்கள் காப்பாற்றுறவங்க தயவு செஞ்சு இடம் தடம் வாங்கி உங்களோட நீங்கள் என்னென்ன நாயை அடாப்ட் பண்ணி வச்சுக்க முடியுமோ அதுகளையெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நடபாதையில் தான் போகிறோம் வர்றோம். ஒரு நாய் ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட சரி ஏதோ சோறு போடுறோம், வேறு நம்ம ஊருக்குள்ளே சுற்றுது அப்படின்னு சொல்லி பழகினவங்களை ஒன்றும் பண்ணாதுன்னு அது ஒரு இடத்துல கட்டியாவது போடலாம். அப்போ அந்த மாதிரி இல்லைன்னா திப்பு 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 திப்புன்னு ஒரு ஏரியாக்குள்ளே சும்மா ஒரு கார்னர் திரும்பினா 30 நாய், 30 நாய் இருக்குது. வாங்க உங்களுக்கு வேணால் நான் காட்டினேன், எத்தனை பேருக்கு காட்டணும், 30 நாய் இருக்குது. நம்ம நைட்டு தூங்குற போது ஒட்டுக்கா இந்த நாய் இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது, அந்த நாய் இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது, நாய்களுக்குள்ளே சண்டை தீரவே மாட்டேங்குது. அக்கம் பக்கம் ஒருத்தர் தூங்குறதுக்குள்ள. ஆனால் நெருக்கமாக வீடு இருக்கிறங்காட்டி அதுக்கு ஓடுறதுக்கோ ஒளியறதுக்கோ எந்த இடமும் இல்லை. இது வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால் ஏழை வாழைகளுக்கு தகுந்ததை கவர்மெண்ட் பார்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். நீங்கள் கார்லேயே போய் கார்லேயே வர்ற உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது. இந்த சீரியல் நடிகை அந்த புள்ள பேசுனது வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சங்கடமாக கோபமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரியா? என் கண்ணு முன்னாடி பச்சை குழந்தைய நாய் வந்து கவ்விருச்சு, 4 நாய் சேர்ந்து இழுத்து இப்போதான் குப்பை தொட்டிக்கிட்டு பிச்சு போட்டுச்சு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லும்போது அந்த கொடுமையில் உன் பிள்ளைய கொண்டு போய் அப்படி நாய்க்கு மத்தியில் போட்டு வந்துடுவியா கண்ணே? நான் கேட்குறேன், உன்னோட பிள்ளைய கொண்டு போய் நாய் மத்தியில் அப்படி போட்டு வந்துடுவியா? நல்லா யோசிச்சு பேசணும். இப்போ நீ ரொம்ப அறிவாக இருக்கிற, காசு பணம் வச்சிருக்கிற, எல்லாம் பண்ணுற, இதே மாதிரி உயிரினங்களை மேலே லவ்வர்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப இருக்கிறாங்கன்னா நீங்களும் ஒன்று கூடுங்க. ஒன்று கூடி சட்ட ஆலோசனை கேட்டு இந்த நாய்களையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கேளுங்க. அல்லது நீங்களே அதுக்கெல்லாம் அடாப்ட் பண்ணுற மாதிரி வேறு ஏதாவது ஒரு இடம் ரெடி பண்ணி அங்கே கொண்டு போய் வைங்க. பொதுவாக அந்த நாய்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த மறுபடியும் இனப்பெருக்கம் பண்ணாத ஆப்ரேஷன் பண்ணுறாங்களா, அது மாதிரி ஏதாவது பண்ணுனாங்கன்னா அது மேற்படி அதை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதெல்லாம் பண்ணுறதுக்கு சட்ட ரீதியாக இன்னும் என்னென்ன நுழைவுகள்லாம் இருக்கோ அதெல்லாம் போய் நீங்கள் புத்திசாலித்தனமாக அது எங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ பாருங்கள். ஆனால் நான் சாதாரண வாழ்வாதாரத்துக்காக நடைபாதையில் போகிறவங்க வர்றவங்கன்னு இருக்கிற எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களுடைய சூழல்களை நினச்சி பாருங்கள். இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டு வேலை போகிறது ஏன் சொல்கிறேன்னா நமக்கு அது சம்மந்தமான வேலைகளை தெரியும், அதனால் சொல்கிறேன். வீட்டு வேலை போகிறோம், அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன், அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் நைட்டு 12 1 மணி மட்டும் வேலை செஞ்சுட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு நடந்து தானே போகணும். பக்கத்துலேயே இருந்தாலும் நாங்கள் நடந்து தானே போகணும். அல்லது போகும்போது எங்கள் பையனையோ அல்லது எங்கள் வீட்லேயோ யாரோ ஒருத்தரை வர சொல்லி என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லும்போது, எங்களை கூட்டிகிட்டு போகிறக்குள்ள அந்த டூ வீலர் எத்தனை நாய் துரத்தும் தெரியுமா? இப்போ பதறிக்கு இருக்கிறவங்களா இருந்தால், பதட்டமாக இருக்கிறவங்களா இருந்தாக்கா விழுகுவாங்களா, விழுக மாட்டாங்களா? நாய் குறுக்க வந்தாலே விழுகிறாங்கும் போது அத்தனை நாய் வரும்போது என்ன நடந்தால் உங்களுக்கு தெரியும். இன்னொருக்கு இதை பற்றி பேசுகிறேன்.